வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் நாட்டரசன் கோட்டையில் இருக்கிற கண்ணாத்தாள் அம்மன் திருக்கோயில். இதனுடைய சரித்திரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அற்புதமான 4 தூண்கள் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த மாதிரி தூண்கள் நான் திருச்சி திருவானைக்காவலில் பார்த்தது. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் தான் இவ்வளோ உயரமாக இவ்வளவு ப்ராடாக இருக்கிற மிக சிறந்த சிற்பங்களை பார்க்குறேன். இது கட்டியது செட்டியார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மண்டபம் குறிப்பாக. ஆனால் இந்த கோயில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இந்த ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னா, நாட்டரசன் கோட்டையின் தெற்புறம் 2 கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த மரங்கள் நிரம்பிய காட்டு பகுதியில் அமைந்துள்ள கிராமங்களான பிரண்டகுளம், அல்லூர், பனங்காட்டிலிருந்து தினமும் பால், மோர், தயிர் விற்க பலர் நாட்டரசன்கோட்டை வருவர். பிரண்டகுளம் கிராம எல்லையில் வரும்போது விற்பனைக்கு கொண்டு வரும் பால், மோர் குறிப்பிட்ட இடத்தில் தட்டி தொடர்ந்து கொட்டி கொண்டே இருந்தது. அவற்றை விற்க முடியாமல் அனைவரும் கிராமத்திற்கு வேதனையுடன் திரும்புவது வாடிக்கையாக நிகழ்ந்தது. இதற்கு காரணம் என்ன என தெரியாமல் மக்கள் குழப்பத்தில் இருந்தனர். நீண்ட நாட்கள் கிராமங்களில் நடத்தப்பட்ட விவாதத்திற்கு பின் சிவகங்கை மன்னரிடம் பிரச்சனையை கொண்டு செல்ல முடிவு செய்தனர். மன்னரிடம் பேச மக்கள் திரண்டு செல்வதற்கு முதல் நாளில் அம்பாள் மன்னரின் கனவில் தோன்றி, நான் பூமிக்கடியில் பிரண்டகுளம் கிராமத்தில் பலாமரம் பக்கத்தில் இருக்கிறேன் என கோடிட்டு காண்பித்தாள். மறுநாள் திரண்டு வந்த மக்களிடம் விஷயத்தை கூறிய மன்னரும் மக்களுடன் சென்று குறிப்பிட்ட இடத்தில் வாழ்ந்த மக்களிடம் தரையை தோண்டி பார்க்க சொன்னார். தோண்டிய பள்ளத்தில் அம்பாள் சிலை வடிவத்தில் காட்சியளித்தாள். அப்போது தோண்டும் பணியில் ஈடுபட்டிருந்தவரின் கடப்பாறையின் நுனி கண்ணில் பட்டு இரத்தம் கொட்டியது. அடுத்தவர் அந்த பணியை தொடர முற்பட்டார். அதை மறுத்த முதலாமவர் பணியை தொடர்ந்து செய்து அம்பாள் சிலையை மேலே கொண்டு வந்தார். அம்பாள் சிலை மேலே வந்த நிமிடத்திலேயே பாதிக்கப்பட்டவரின் கண் பார்வை சரியானது. அவருக்கு கண் கொடுத்த காரணத்தால் கண் கொடுத்த தெய்வம் கண்ணாத்தாள் என போற்றப்படுகிறது. எடுத்த அம்பாள் சிலையை யாதவர் குல மக்கள் வடக்கு நோக்கி கொண்டு வந்தனர். வரும் வழியில் நாயன்மார் குளம் கீழ்ப்புறத்தில் சிலையை கொண்டு செல்ல முடியாமல் கிழக்கு புறமாக கீழே வைத்து விட்டனர். வடக்கு நோக்கி செல்வதாக கனவில் தோன்றி களியாட்டம் நடத்தி பலி கொடுக்குமாறு அம்பாள் கூறினாள். உடனடியாக களியாட்டம் கூட்டி 30 நாள் திருவிழா நடத்தி பெண் வீடு மாப்பிள்ளை வீடு என 2 கட்டிடங்கள் தனித்தனியாக கட்டினர். அதில் பெண் வீட்டார் கள்ளர்கள் என்றும் மாப்பிள்ளை வீட்டார் கணக்குப்பிள்ளை வகையறாக்கள் என்றும் கூறப்பட்டது. காலை மாலை இரு வேளையிலும் பூஜைகள் நடத்தி நாயன்மார் குலத்தில் அம்பாளுக்கு 1500 ஆடுகள் பலி கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. இதில் வெட்டப்பட்ட 1499 ஆடுகளிலிருந்து ஒரு துளி இரத்தம் கூட சிந்தவில்லை. 1500வது ஆட்டை வெட்டும்போதுதான் இரத்தம் வந்தது. அப்போதுதான் அம்பாளும் அந்த இடத்தை விட்டு கிளம்பினார். இதெல்லாமே சரித்திர விஷயங்கள். எப்படி இந்த கோயில் உருவானது அப்படின்னு சொல்லிட்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கோயில் உருவாகி மன்னர் காலத்திலேயே உருவாகி அந்த மன்னர்கள் தான் இந்த கோயிலெல்லாம் உருவாக்கினாங்க அப்படின்றது நம்ம தமிழ் நாட்டில் சேர, சோழ, பல்லவ, பாண்டிய மன்னர்கள், அதுக்கப்புறம் சாளுக்கியர்கள், இன்னும் பலர் எல்லாம் இந்த திருக்கோயில்களுக்கு மிக பெரிய பெரிய கைங்கரியங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் எப்போதுமே சொல்லுவதோல், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு அனைத்து ஜாதியினரும் கோவிலுக்காகத்தான் எல்லாமே பண்ணினாங்க. விளைச்சல்ல வர்றதை கோயிலுக்கு கொடுத்தாங்க. இந்த சிற்பங்கள் பண்ண தெரிஞ்சவங்க எல்லாம் அனைத்தும் கோயில்களுக்காக பண்ணாங்க. அவங்களுடைய வீடு, அவங்களுடைய மாளிகை இன்றெல்லாம் இல்லை. இந்த ராஜாக்கள் மன்னர்கள் கட்டிய இந்த கோயில்கள், அந்த மன்னர்களுடைய மாளிகை எங்கே போச்சுன்னா தெரியாது. ஆனால் இன்று வரைக்கும் கோவில்களாகவே இருந்து உலகத்துக்கே வழிகாமிச்சுக்கிட்டு இருக்கு. நமக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கிறவங்க இதெல்லாம் பார்த்தாங்க அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. அந்த ஊரில் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களையே பெருசு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் பெரிய பெரிய விஷயங்களை எதுவுமே கண்டுக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப வேதனையாக இருக்குது. அதற்காகத்தான் இந்த பதிவுகள். ஏன்னா நமது பொக்கிஷங்கள் என்ன அப்படின்னு தெரியாமல் நம்ம வந்து அதை குப்பைன்னு நினைக்க வச்சுட்டான் வெள்ளைக்காரன். அதுதான் அவனுடைய சதித்திட்டத்தின் நோக்கமே. கல்வி அப்படின்னு ஆங்கில வழி கல்வியில் நமது அனைத்து தமிழ் விஷயங்களையும் மறக்கடிக்க வைக்கிறதும் குறைபடுத்துறது தான் ஆங்கில கல்வியின் நோக்கம். இதை மாற்றுவதற்கு நாம் தான் முன்னாடி நிற்கணும். வெள்ளைக்காரன் வந்து இதெல்லாம் பண்ண மாட்டான், நாம் தான் பண்ணணும். ஸோ அதற்கான ஒரு பதிவு தான், அதற்கான ஒரு முயற்சி தான் இது. நமது பொக்கிஷங்கள் கோவில்கள், இந்த கோவில்களை கட்டியவர்களும் இவற்றை பராமரித்து கொண்டிருப்பவருக்கும் கோடானு கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள். ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயணாய. இக்கோயில்களையும் அனைத்து கோயில்களையும் நாம் சென்று தரிசித்து இவற்றை சுற்றி இருக்கும் வியாபாரிகள் மக்களுக்கு நாம் உதவிட வேண்டும். நமக்கு நாமே உதவுவதுதான் அதற்கான வழி. ஓம் நம சிவாயா.